ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது இப்பெல்லாம் வியாழக்கிழமை அப்படின்னாலே தட்சிணாமூர்த்தி சன்னதியில பார்த்தா ஒரே பக்தர்கள் கூட்டமும் அந்த கொண்டக்கடலை மாலையும் அர்ச்சனையும் ஆராதனையும் நிறைய நடக்குது. குருவுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னாலே தட்சிணாமூர்த்திக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் நிறைய பேர். குரு அப்படின்னா நவகிரகங்களை ஒருத்தரா இருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். இவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் என்ன அப்படி இருக்கா அப்படின்னா ஒரு அடிப்படை ஒண்ணு சொல்றேன். தட்சிணாமூர்த்தி அப்படின்னாலே ஒரு தென்முக கடவுள், அதாவது தெற்கு நோக்கி இருப்பார். நவகிரகங்களை ஒருத்தரா இருக்கக்கூடிய வியாழ பகவானை தான் நம்ம குருன்னு சொல்றோம். அந்த குரு பகவானுடைய திசை பாத்தீங்கன்னா வடக்கு. அதுவே பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு தெற்கு, குரு பகவானுக்கு வடக்கு. திசையே பாத்தீங்கன்னா அடிப்படையில வேறுபாடா இருக்கு. அதே மாதிரி வியாழன், அதாவது நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய நிறம்னு பார்த்தா மஞ்சள், அவருக்குரிய தானியம் கொண்டக்கடல். அதே தட்சிணாமூர்த்திக்கு பாத்தீங்கன்னா வெந்நீர் ஆடை, வெள்ளை, அவருக்கு மஞ்சள், இவருக்கு வெள்ளை. அதாவது ஸ்வேதாம் பரதரம் ஸ்வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வேதம் அப்படின்னாலே வெண்மைன்னு அர்த்தம், வெள்ளை நிறம்னு பொருள். வியாழ பகவானும், அதாவது நவகிரகங்கள ஒருவாரான குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் எப்படி ஒருத்தர் ஆக முடியும்? எப்படி ஒருத்தருடையது இன்னொருத்தருக்கு பரிகாரம் செஞ்சா சரி வரும் அப்படின்னா அது கிடையாது. ஞான குருவாய் அருள்பாலிக்கிறவர் யாருன்னா தட்சிணாமூர்த்தி. அவருக்கு போய் நம்ம மஞ்சள் நிறத்துல வஸ்திரம் வாங்கி சாத்தி கடலை மாலை போடுறதுனால தியானத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு நம்ம தொல்லை கொடுக்கிற மாதிரிதான் அர்த்தமாகும். அது நமக்கு ஞானம் வேண்டும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை வழிபடணும். அதுக்கு இந்த வியாழக்கிழமை தான் முக்கியம்லாம் கிடையாது. எந்த கிழமையில வேணா நமக்கு ஞானம் வேணும்னா அவருடைய சன்னிதானத்துல போய் தட்சிணாமூர்த்தி தவம் இயற்ற மாதிரி நாமளும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒரு நிமிஷமாவது கண்களை மூடி அவர் முன்னாடி தியானம் செஞ்சோம்னா ஞானம் வரும்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் ஞானத்தை போதிக்கக்கூடிய குருவாக சனகாதி முனிவர்களுக்கு வேத ஆகமத்தினுடைய பொருளை உபதேசிக்கும் அந்த திருவுருவம் தான் தட்சிணாமூர்த்தி. அதனாலதான் சிவன் சன்னிதியில சிவனுக்கு சுத்தி வரும் பொழுது அந்த பிரகாரத்துல இருக்கக்கூடியவரா தட்சிணாமூர்த்தி இருக்கார். கல்லால மரத்தின் கீழே அமர்ந்து காட்சி தருபவரும் தட்சிணாமூர்த்தி. அவர் எங்க இடத்துல பாத்தீங்கன்னாலும் அவர் தியானத்துலதான் இருப்பார். கல்லால மரத்துக்கு கீழே அமர்ந்து நமக்கு தியான கோலத்துல காட்சி தரக்கூடிய ஆதி குரு ஞான குரு அப்படின்னு வழங்கப்படக்கூடியவர் தான் குரு தட்சிணாமூர்த்தி. அதே நேரத்துல தேவர்களுடைய சபையில ஆச்சாரியனாக, தேவர்களுக்கெல்லாம் ஆசிரியராக பணி செய்யறவர் தான் நவகிரகத்துல ஒருத்தரான வியாழ பகவான், குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு அவரை சொல்றோம். ஆசிரியர் தொழில்ன்றதுனால அவருக்கு குருன்னு பேர் வந்திருக்கு. ஞான குரு வேறு, நவகிரக குரு வேறு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த வியாழ பகவான் சொல்லக்கூடிய நவகிரகத்துல ஒருத்தரான குரு பகவானுடைய அதிதேவதைன்னு பார்த்தா மருத்வந்தன். பிருத்தியதி தேவதைன்னு பார்த்தா பிரம்மா அப்படின்னு வேதம் சொல்லுது. வேதத்திலோ புராணங்களிலோ குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் எதுலையுமே ஒண்ணுன்னு சொன்னதே இல்லை. இறைவன் இட்ட பணியை செவ்வனே செய்பவர்கள் தான் நவகிரகங்கள். ஒன்பது கோள்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. இதுல ஒன்பது கிரகத்துல சுப கிரகம், வேண்டுகிற எல்லா நன்மையும் செய்பவர், அப்படி இருக்கிறவர் தான் இந்த வியாழ பகவான், குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஜென்ம ராசியை குரு பார்க்கிறார் அப்படின்னா நினைச்ச காரியம் கை கூடும்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல ஆனந்தமா வாழணும், எல்லா சுகமும் நமக்கு கிடைக்கணும்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுறோம். இந்த குருபலம் இருந்தது அப்படின்னா திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், திருமண தடை நீங்கிறதுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் உயர்கல்வி அதுல இடம் பிடிக்கிறதுக்கும் நமக்கு குருவினுடைய அருள் வேண்டி நம்ம வியாழ பகவானை கும்பிடணும். இந்த மாதிரி நம்ம வேண்டுதல்கள்லாம் நிறைவேறணும்னா வியாழக்கிழமையில அந்த வியாழ பகவான் சொல்லக்கூடிய நவகிரகங்கள்ல ஒரு ஒருத்தரான ஒன்பது கோள்கள்ல ஒருவரான குரு பகவான் கிட்ட வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடணும். அவருக்கு தான் மஞ்சள் வஸ்திரம், மஞ்சள் நிறத்துல வஸ்திரம் சாத்தணும், கொண்டைக்கடலை மாலை போடணும், இல்ல கொண்டைக்கடலையில சுண்டல் பண்ணி அங்க வரவங்களுக்கு விநியோகம் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வேண்டுதல் வைக்கணும். இல்ல வடக்கு முகமா நெய் விளக்கு ஏற்றி குரு பகவானை வழிபடணும். இது எதுக்குன்னா சுகபோக வாழ்க்கை வேணும் அப்படின்னா நம்ம மேற்கூறிய மாதிரி வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய வியாழ பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே நேரத்துல ஞான மார்க்கம் வேணும், நான் இறைவனை சென்றடையணும், முக்தி கிடைக்கணும், இந்த மாதிரி வேண்டிக்கணும் அப்படின்னா தியானத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய தெற்கு முகமா இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அவரை நம்ம வழிபடணும், தியானம் பண்ணணும். மனம் சஞ்சலமா இருக்கு, ஒரே குழப்பமா இருக்குன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து அமைதியா தியான நிலையில இருந்தோம்னா நம்மளுடைய குழப்பம் நீங்கி மனம் தெளிவடையும். இந்த பதிவு மூலமா நம்ம ஆன்மீக அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஞான குரு வேறு, நவக்கிரக குரு வேறு. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் சிவ வடிவம், குரு பகவான் வந்து கிரக வடிவம். தட்சிணாமூர்த்தி சிவன், இவர் பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தி அறுபத்தி நாலு சிவ வடிவத்துல ஒருத்தர். குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒன்பது கோள் தேவதைகள்ல ஐந்தாம் இடத்துல அங்கம் வகிப்பவர். சிவன் அதாவது தட்சிணாமூர்த்தி தோன்றுதல் மறைதல் அப்படிங்கிற தன்மை அற்றவர். வியாழ குரு பகவானோ உதயம் அஸ்தமனம் அப்படிங்கிற தன்மை உடையவர். தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து நான் மறைகளோடு ஆறு அங்கங்களையும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் ஆகிய நான்கு பிரம்ம ரிஷிகளுக்கு போதிப்பவர். அந்த சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் யாருன்னா பிரம்மகுமாரர்கள், சனகாதி முனிவர்கள்னு சொல்லுவோம். சரி, அதுல நான் மறைகள் எது, ஆறு அங்கங்கள் என்னென்ன அப்படின்னா நான்கு மறைகள். மறைனா வேதம். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் அப்படிங்கிற நான்கு வேதம். அதை எப்படி சொல்லலாம்னா தைத்திரியம், பௌடிகம், தலவகாரம், சாமம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆறு அங்கங்கள் என்னென்ன அப்படின்னா சிக்ஷை, வியாக்கரணம், நிருத்தம், கர்ப்பம், சந்தம், ஜோதிடம் ஆகிய ஆறு அங்கங்கள். இந்த நான்மறைகளையும் ஆறு அங்கங்களையும் நான்கு பிரம்ம ரிஷிகளுக்கு போதிப்பவர் தான் தட்சிணாமூர்த்தி. இந்த வியாழ குரு பகவான், அதாவது நவகோள்கள் இருக்கக்கூடிய குரு, உயிர்களுக்கு அவைகள் முன் ஜென்மத்துல செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ற பலாபலன்களை இடமறிந்து காலமறிந்து கொண்டு சேர்க்கும் பணியை செய்யக்கூடியவர் தான் நவகோள்கள் இருக்கக்கூடிய வியாழ குரு பகவான். தட்சிணாமூர்த்திய ஞான குரு, ஞான கடவுள், ஞான கண்ணன், ஆதிகுரு, பரமகுரு, குருமூர்த்தி, தென்முக இறைவன் அப்படின்னு நம்ம கூப்பிடலாம். இந்த மாதிரி பல பெயர்கள் இருக்கு. அதே வியாழ குரு பகவானுக்கு ஆசான், பிரகஸ்பதி, அரகுரு மறையோன், அந்தணன், அரசன், தட்சணன் அப்படிங்கிற பல பெயர்கள் இருக்கு. தட்சிணாமூர்த்திக்கு தென் திசை, வியாழ குரு பகவானுக்கு வடதிசை. அதாவது தக்ஷணா, தட்சிணத்துக்கு மூர்த்தி, தட்சிணம்னா தெற்குன்னு அர்த்தம். அப்ப தெற்கு பகுதியில இருக்கிறதுனால, அந்த தென்முக கடவுளா இருக்கிறதுனால அவருக்கு தட்சிணாமூர்த்தின்னு ஒரு பெயர். இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தட்சிண அப்படின்ற முதல் மூன்று எழுத்துக்கள் எடுத்துக்கிட்டோம்னா, தா அப்படின்னா அறிவு, க்ஷா அப்படின்னா தெளிவு, நா அப்படின்னா தட்சிணம். அதாவது நம்மளை நாடி வரக்கூடியவர்களுக்கு, ஞானத்தை வேண்டி வரக்கூடியவர்களுக்கு தட்சிணம் தருவது, எல்லா கலைகளையும் கற்றுத்தருவது, ஞானத்தை பொழிவது. அதனால அவருக்கு தட்சிணாமூர்த்தின்னு பெயர். தட்சிணாமூர்த்திக்கு வெண்மை நிறம், வியாழ குரு பகவானுக்கு மஞ்சள் நிறம். இன்னும் தட்சிணாமூர்த்திக்கு எடுத்துக்கிட்டோம்னா பல வடிவங்களே இருக்கு. ஞான தட்சிணாமூர்த்தி, வியாக்கியான தட்சிணாமூர்த்தி, சக்தி தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீர தட்சிணாமூர்த்தி, லக்ஷ்மி தட்சிணாமூர்த்தி, ராஜ தட்சிணாமூர்த்தி, சுத்த தட்சிணாமூர்த்தி, பிரம்ம தட்சிணாமூர்த்தி, வீணா தட்சிணாமூர்த்தின்னு இப்படி பல பெயர்கள் சொல்லிட்டே போகலாம். அவருக்கு பல வடிவங்கள் இருக்கு. தட்சிணாமூர்த்தி வந்து அபஸ்மரா அப்படிங்கிற அரக்கனை மிதித்துக்கிட்டு சின்முத்திரை ஞானமுத்திரை தரித்து கொண்டு அமர்ந்த நிலையில், யோக நிலையில், தியான நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியும். அந்த அபஸ்மரா அப்படிங்கிறத ஒரு அரக்கனை மிதிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றோமே, அந்த அரக்கன் அப்படிங்கிறது எதை குறிப்பிடுது அப்படின்னா அறியாமை, இருள் அப்படின்ற பொருள் கொள்ளலாம். அவர் அவர்கிட்ட போறவங்களுடைய அறியாமையே அழிச்சிருவார். அவர்கிட்ட போறவங்களோட போறவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை அகற்றி ஒளிப்பாதையை காட்டுவார் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக வழி போறோம், ஞானம் வேணும்னா தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்கார்ந்து தியானம் பண்ணணும். பௌதீக வழி, அதாவது வாழ்க்கையில மேல மேல எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கணும், கலை கல்வி எல்லாத்தையும் மேல மேல கத்துக்கணும், பதவி உயர்வு வேணும், இன்னும் குடும்பம் பெருகணும், இந்த மாதிரி திருமணம் நடக்கணும், புத்திர பாக்கியம் வேணும், இந்த மாதிரி பௌதீக வாழ்க்கையில நம்ம வளரணும் அப்படின்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கிட்ட போகணும். குரு பார்க்க கோடி நன்மைன்ற மாதிரி குரு பகவான் கிட்ட வழிபடணும்.
தட்சிணாமூர்த்தியினுடைய கைகள்ல பார்க்கும்போது ருத்ராட்ச மாலை இருக்கும், நெருப்பு, பாம்பு, தர்பை, ஓலைச்சுவடி, அமிர்த கலசம், அதோட ஞான சின்முத்திரை தரித்த நிலை, இதுல அவர் விற்றிருப்பார். திருவிளையாடல் புராணத்துல பதிமூணாவது பாடல் பார்த்தோம்னா, கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வோம் அப்படின்னு அந்த திருவிளையாடல் புராணத்துல பதிமூணாவது பாடல் குறிப்பிடுது. அதாவது கல்லால மரத்தடியில அமர்ந்து நான்கு மறைகளையும் ஆறு அங்கங்களையும் அந்த கேள்விகளில் வல்லுநர்களா இருக்கக்கூடிய நால்வருக்கும், பிரம்மகுமாரர்கள் சனாதன குமாரர்கள் நால்வருக்கும் பூரணமாய் அதற்கான அனைத்து விளக்கங்களையும் சொல்லி அவர்களை வந்து இறைவனடி சேர்வதற்கான வழிகளை காண்பிக்கிறார். அந்த மாதிரி அவர் அடையிறவங்களுக்கு எல்லாம் ஞானத்தை கொடுத்து வீடு பேறு அடைய செய்வார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய வியாழ குரு பகவானினுடைய ஸ்லோகம். அவர் குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய், பிரகஸ்பதி வியாழ பரதகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருவாய் அப்படின்னு சொல்லணும் தமிழ்ல. இதே வந்து தேவானாம்ச ருஷின்னாம்ச குரும் காஞ்சனம் சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிரகஸ்பதிம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பிரம்மா குரு விஷ்ணுன்னு நம்ம சொல்ற ஸ்லோகம் அப்படிங்கிறது வந்து நம்ம தட்சிணாமூர்த்திகிட்ட சொல்றோம். அது குருவுக்குரிய, பொதுவா குருவுக்கு உரிய ஸ்லோகம் அது. அதனால குரு தட்சிணாமூர்த்தி கிட்டையும் சொல்லலாம், குரு பகவான் கிட்டையும் சொல்லலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்ம ஆன்மீக அன்பர்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவினுடைய லிங்கை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இதற்கான விளக்கத்தை புரியும்படி செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.